ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகளே. தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். திருமறைக்காடு வேதாரண்யம் 157 1. திருச்சிற்றம்பலம். சிலைத்தனை நடுவிடை நிறுவியொரு சினமலி அறவது கொடு தீவி தலமலி சுர சுரங்கொலி சலசல கடல்கடை உழிமிகு கொலைமலி விடமெழ அவருடல் குலை தருவது நுகர் பவனெழில் மலைமலி மதில் புடை தழுவிய மறைவனம் அமர்தரு பரமனே. கைலையை மத்தாகவும் வாசுகியை பாம்பாகவும் கொண்டு தேவர்கள் தலைப்பகுதியும் அரக்கர்கள் வால் பகுதியும் மதப்பற்றி பாற்கடலை கடைந்த போது ஆலகால நஞ்சு எழுந்தது. அது இருவரையும் நடுக்கமுற செய்த போது அந்த நஞ்சை தானே உண்டார். அவர் மதில்கள் சூழ்ந்த மறைக்காட்டில் அருள்பவர் ஆவார். கரமுதலிய அவையமை கடுவிட அறவது கொடுவரு வரல்முறை அணித்தரு அவனெடல் வலிமிகு புளியம் தலையுடையனன். இரவலர் துயர்கெடுவகை நினையுமவர் புறமெழில் பெறவலர் மரநிகர் கொடை மனிதர்கள் பயில் மறைவனம் அமர்தரு பரமனே. தன் திருமேனி எங்கும் கடுமையான பாம்பு போன்றவற்றை அணிகலனாக கொண்டவன், புலித்தோலை அணிந்தவன், தன்னிடம் கேட்பவர்களுக்கு வரங்களை தருபவன், கற்பக மரத்தை போன்றவன், மனிதர்களை வணங்க மறைக்காட்டில் எழுந்தருளியுள்ளான். இழைவளர் தருமுலை மலைமகளிதம் துறை தரு மெழிலுருவினன் முழையினன் மிகு துயலுறு மறிமுசிவோடும் எழ முளரியோடெழ கழைநுகர் தரு கரியிரு தரு கைலையின் மலி பவனிலுறும் மழைத்தவழ் தருபொழில் நிலவிய மறைவனம் அமர்தரு பரமனே. உமையை இடபாகமாக கொண்டு பேரழகு வடிவினன். குகையில் உள்ள சிங்கம் தன் சீற்றத்தை விட்டு நீங்கவும் கரும்பை உண்ணும் யானையின் உணர்வு கெடும்படி கைலையில் விளங்குபவன் சோலைகளை உடைய மறைக்காட்டில் உறையும் பரமன் ஆவார். நலமிகு திருவிதிமொழியின் மலர் நகு தலையோடு கனசியின் முகைப்பல சுர நதிப்பட அறவோடும் மதிப்பொதி சடைமுடியினன். மிகு தலநிலவிய மனிதர்களோடு தவமுயல் தருமுனிவர்கள் தம மலமறுவகை மனம் நினைத்தரும் மறைவனம் அமர்த்தரு பரமனே.
கொன்றை மலரையும் தலைமாலையையும் ஊமத்த மலரையும் கங்கை அரவம் இளம்பிறை போன்றவற்றையும் சடையில் சூடி அனைத்து அடியார்களும் தவ முனிவர்களும் மலங்கள் நீங்கும்படி செய்யும் இறைவன் மறைக்காட்டில் வீற்றுள்ளான். கதிமலி களிறுது பிளரிட உரி செய்த அதிகுன்னுயுர் பசுபதிய தன்மிசை வரு பசுபதி பல கலையவை முறை முறையுணர் விதியறி தரு நெறியமர் முனிகணனோடு மிகுதவ முயல் தரும் அதி நிபுணர்கள் வழி படவலர் மறைவனம் அமர்தரு பரமனே. யானையை ஓலம் இடும்படி அதன் தோலை போர்த்தியவன் பசுபதியானவன் உயிரை பற்றியும் மதியை பற்றியும் நல்ல முறையில் நினைத்து அதற்கான விதிகளை வகுக்கும் தத்துவத்தை ஆராயும் வல்லுநர்கள் வணங்கிட திருமறைக்காட்டில் எழுந்தருளியுள்ளான். கரைமலி திரிசிகை படையடல் கனல் மழுவ தரவெறிமறி முறை முறையொளி தமருகமுடைய தலைமுகிழ் மலிகனி வடமுகம் உரைத்தரு கரனும் கிணலுயிர் ரொளி பெரு வகை நினைவோடு மலர் மறைவன் மறைவழி வழுபடு மறைவனம் அமர்த்தரு பரமனே. எதிரிகளை அழிக்கும் திரிசூலம், தீயை போன்ற மழு, வெறித்து பார்க்கும் மானொலி எழுப்பும் உடுக்கை, பிரம்ம கபாலம், கூரிய ஆயுதம், வடவாக்கினியாகிய தீ ஆகியவை ஏந்திய பெருமான் நான்முகன் வந்து வணங்க மறைக்காட்டில் வீற்றுள்ளான். இரு நிலனது புனலிடை மடித்தர எரிபுக எரியது மிகு பெருவலியினில் அவிதரவெளி கெடவிய நிடை முழுவதும் கெட இருவர்களுடன் பொறையொளியோடு thiru எழிலுரு உடையவன் இனமலர் மருவிய அறுபதம் இசைமுரல் மறைவனம் அமர் தருப்பரமனே. நிலம் நீரில் ஒடுங்க, நீர் தீயில் ஒடுங்க, எரிகாற்றில் ஒடுங்க, காற்று ஆகாயத்தில் ஒடுங்க, திருமாலும் நான்முகனும் உடலை சுமந்து செல்ல, ஐம்பூதங்களும் ஒன்றில் ஒன்று ஒடுங்க, ஈசன் வண்டுகள் இசைப்பாடும் மறைக்காட்டில் எழுந்தருளி உள்ளான். சனம் வெறுவுரு வரு தசமுகன் ஒருபது முடியோடு 20 கணம் மருவிய புயம் நெறிவகை கழடி ஒரு விரல் நிறுவினான். இனமலி கணநீசி சரண் மகிழ்வுறு அருள் செய்த கருணையினான் மனமகிழ்வோடு மறைமுறையுணர்வர் மறைவனம் அமர்த்தரு பரமனே. ராவணனின் 10 தலைகளும் 20 தோள்களும் கொண்டு கைலியை எடுக்க முயன்ற போது அவனை தன் திருவடியில் உள்ள ஒரு விரல் ஒன்றினால் அழுத்தி பின்னர் அவன் இறந்து வேண்ட நல்வரங்களை தந்த ஈசன் மறைகள் மகிழ்ச்சியோடு வழங்கிய திருமறை காட்டில் இருக்கின்றான்.
அணிமலர் மகள் தலைமகள் அயன் அறிவறியாதொரு பரிசினிலறி திணிதரு திரளொரு வளர்தர அவர் வெருண்டுறலோட துதி செய்து பணியுற வெளியுறு வியப்பரன் உறைய மவிகடல் திரளெழும் மணி வளரொளியில் மிகு தரு மறைவனம் அமர்தரு பரமனே. திருமாலும் நான்முகனும் காண முடியாத நீண்டி நின்றவனாகியும் அவர்கள் பணிந்து வேண்டிய போது திருக்காட்சி நல்கிய பெருமானால் கடலலைகள் மாணிக்க ஒளி வீச மறைக்காட்டில் அமர்ந்துள்ளான். இயல் வழி தரவிது செலவுறு இனமயிலிறகு குறுதழையோடு செயல் மருவிய சிறு கடமுடி கையர் தலைப்பறி செய்து தவம் முயல்பவர் துவர் படம் உடல் பொதி பவரறி வருபவன் அவன்மணி வயலெனில் வளைவலம் மருவிய மறைவனம் அமர் தரு பரமனே. மயிலின் இறகுகளால் செய்யப்பட்ட விசிறியால் குளிர்ச்சி அடைபவர்களும் தலைமுடியை நீக்கியவர்களும் புற சமயத்தார்களும் அறிய முடியாத பரம்பொருளின் வயல்களில் சங்குகளும் கடலின் முத்துக்களும் பரவிய மறைக்காட்டில் எழுந்தருளியுள்ளார். வசையுறு மலர்மகள் நிலவிய மறைவனம் அமர் பரமனை நினை பசையோடு மிகு கலை பலபயில் புலவர்கள் புகழ்வழி வளர்த்தரு இசையமர் கழுமலர் நகரில் தமிழ் விரகனது உரையில்லா வள இசைமலி தமிழொரு பதும் பலவரும் கிண எழி பெறுவாரே. செல்வர்கள் வாழும் மறைக்காட்டில் உள்ள இறைவர் அவரை விருப்பத்தோடு பக்தியோடு சாத்திரங்கள் பயிலும் அறிஞர்கள் போற்றி புகழும் கழுமல பெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட ஞான சம்பந்தர் உரைத்த இத்திருப்பதிகத்தை ஓதியவர்கள் அழகிய வடிவத்தை பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம்.